குலதெய்வம் இப்போ குலதெய்வத்திலே வந்து நிறைய விஷயங்கள் வச்சுக்கிறாங்க. குலதெய்வம் டெம்பர் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு, கோபம் வந்துருச்சு, சாபம் வந்துருச்சு அப்படின்றது. அதுக்கப்புறம் அந்த பெண் சாபம், முன்னோர்கள் வந்து பெண்ணை தூக்கு போட்டு விட்டாங்க. இதெல்லாம் வந்து பேய்க்கதை மாதிரி இந்த பழைய இந்த நாட்டாம படத்தில் பார்த்துட்டு வந்து பேசக்கூடிய மோடு, அதே மோடில் வந்து பேசுறது. இப்போ அதெல்லாம் இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. குலதெய்வம் எதுக்கு நம்ம மேலே சாபம் பண்ணுது? குலதெய்வம் எதுக்கு நம்மளை எங்கே இருந்தாலும் நம்ம விரட்டி பிடிச்சி வருமா இல்லையா? நம்மளுடைய மரபு தானே அது. அது ஒரு காற்று மாதிரி. குலதெய்வம்னா ஆளாக அது நான் போய் பார்த்து ரெக்வஸ்ட் போட்டு நான் என்ன போலீஸ் ஸ்டேஷனில் சைன் போட்டு வருமே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குலதெய்வம் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. குலதெய்வம் நம்மளுக்குள்ளேயே ரத்தத்தில் கலந்துருக்குன்னு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கோங்களேன் குலதெய்வத்தை. அது எப்படி நம்மளுக்கு விட்டு போகும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்க வேண்டியதான். இது எல்லாமே என்னத்துக்காக இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய குறையை கண்டுபிடிக்க வழி இல்லாத போது இவன் இது மாதிரி சிக்கியிருப்பானா, இது மாதிரி சிக்கியிருப்பானான்னு ஒரு பழமைவாதம். ஓகேங்களா? நம்ம இன்னுமே வந்து அந்த காட்டுவாசிகள் சிந்தனையில இருக்கிறதுனால நம்ம இன்னும் பூஜை போடணும், அதுக்கு படையல் வைக்கணுன்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கிறோம். அப்படிலாம் எதுவும் இல்லை. நம்ம இன்னும் நம்ம வளர்ந்து வந்த நாகரிகத்தில் இருக்கிறோம். ஆன்மீகம்னா நம்ம என்னன்றதுல பெரிய அளவில் நம்ம சக்ஸஸ் ஆயிருக்கோம். உலகத்துக்கே நம்ம புதுசாக சொல்கிறோம். நம்ம இன்னும் உட்காந்து குலதெய்வம் சாபம் விடுது, குலதெய்வம் சாபம்னு சொல்லி அமேசான் காட்டுவாசிகள் மாதிரி இருக்கும்.